Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஷாப்பிங் vlog தான். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சில பேர் சில டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதையுமே இந்த வீடியோவில் நான் வந்து அதை பற்றியுமே வந்து உங்களோட ஷேர் வந்து பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக ஊர்லேருந்து மாமனார் மாமியார்லாம் வந்திருந்தாங்க, நாத்தனாருமே கூட வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு தான் நம்ம போரூரில் இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு ஷாப்பிங் வந்து போயிருந்தோம். அந்த vlog தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நாத்தனாரோட சேர்ந்து ஷாப்பிங் வந்து போகிறோம். மாமனார் மாமியாரோடவும், மாமனார் வந்து ஆக்சுவலாக வரல, அவர் வீட்டில் இருந்தார். நாங்கள் மட்டும் ஷாப்பிங் வந்து கிளம்பிட்டோம். நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டீச்சர் அப்படின்றதுனால அவங்களுக்கு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. எனக்குமே எங்கள் நாத்தனாரோட ஷாப்பிங் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் 3 பேரும் ட்ரிபிள்ஸ் வந்து இங்கே போரூர் சரவணால இதே மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ட்ரிபிள்ஸ் போன ஞாபகம் எங்களால் மறக்கவே வந்து முடியாது. அந்த மெமரிஸ் எப்போவுமே எங்களுக்குள்ளே இருக்கும். எப்போ ஷாப்பிங் கிளம்புறோம் அப்படின்னாலுமே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருப்போம். பட் அடிக்கடிலாம் நாங்கள் ஷாப்பிங் போவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் சென்னை வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகாமல் நான் ஊருக்கு வந்து அனுப்பவே மாட்டேன். இந்த தடவை அவங்களுக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவங்களுமே எனக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் அப்பப்போ நடுவில் நடுவில் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் கேட்டது, மாமனார் மாமியார்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அக்கா எப்படிக்கா உங்கள் மாமியார் ஊருக்கு போனதுக்கெலாம் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கு நாத்தனாருக்குள்ளெல்லாம் பிரச்சனையே வராதா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக வந்து இருந்துச்சு. இது வரைக்கும் சொல்லப்போனால் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்து வந்தது கிடையாது. உங்களோடது லவ் மேரேஜா அப்படின்னுமே சில பேர் கேட்குறீங்க. எங்களோடது லவ் மேரேஜ் தான். ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா எங்களோட கல்யாணத்துக்கு மாமியார் வீட்டு சைடில் நிறைய அகெயின்ஸ்ட் வந்து இருந்தாங்க. பட் அதை விட எங்கள் வீட்டு சைடில் நிறைய பிரச்சனைலாம் வந்து இருந்ததுனால ஃபஸ்ட்டு எங்களோட லவ்வை அக்செப்ட் பண்ணது என்னோட மாமியார் வீட்டில் தான். மாமியார் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்கு அந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவன் வந்து கல்யாணம் பண்ணால் ஹாப்பியாக இருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு என் பையனோட லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க சைடில் எல்லாரையும் ஒத்துக்க வச்சது எங்கள் மாமியார் தான். அதனாலே என்னமோ தெரியல, எங்கள் மாமியாரை எனக்கு பர்சனலாகவே வந்து ரொம்ப பிடிக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் எப்படி உங்கள் மாமியாரோட சண்டை போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் இருக்காங்க, நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். ஏன்னா அவருக்கு வேலை ஃபுல்லாகவே இங்கே தான் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். எப்போவாது டைம் கிடைக்கும் போது தான் நாங்களும் அங்கே போகிறோம், அவங்களும் அங்கே வருவாங்க. இதை தாண்டி ஒருவேளை நீங்கள் கூடவே இருந்தால் சண்டை போட்டுப்பீங்களா அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் வந்து வரலாம். கூடவே இருந்தாலும் சண்டை வர்றதும் வராமல் இருக்கிறதும் நம்ம நடந்துக்கிறத பொறுத்தும் அவங்க நடந்துக்கிறத பொறுத்தும் இருக்குது அப்படின்னு நான் முழுசாக வந்து நம்புவேன்.
எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது நினச்ச விஷயம் என்னென்னா, ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இருக்கும்ல, இவங்களோட எல்லாம் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன புதுசில் நினச்சேன். பட் வந்து அந்த விஷயம் இப்போ நடந்திருக்கு. அது நம்ம லைஃப்பில் இப்போ வந்து நம்ம லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை அப்படின்னே வந்து சொல்லுவேன். இப்போ எங்கள் அப்பா அம்மா கூட எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி தான் எங்கள் மாமனார் மாமியாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோக்காகலாம் வந்து சொல்லலை, நிஜமாவே எங்கள் மாமியார் மாமனார் எங்கள் நாத்தனார் எல்லாரையுமே அவங்க குழந்தையிலேருந்து ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாரையுமே எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். அக்கா எப்படிக்கா, ஏன்னா எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து ஆக்சுவலாக மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க, எனக்கும் நாத்தனார்லாம் இருக்காங்கக்கா, பட் வந்து ரொம்ப வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்லலாம் ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தோம், பட் அதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போது நான் என் தங்கச்சி எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி தான் என் நாத்தனாரையுமே வந்து பார்க்குறேன். வீடியோக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக தான்க்கா இருக்கும், பட் வந்து எங்கள் நாத்தனார் வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட வீட்டில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் எப்பவுமே நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, மாமனார் மாமியாருக்கு வயசாயிடுச்சு, அவங்கள ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கணும், எங்கள் அப்பா அம்மாவையும் நான் ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கணும் அப்படி தான் வந்து நினைக்கிறேன். நடுவுலலாம் ஊருக்கு போகும்போது ஏதாவது, அதாவது ஸ்டார்டிங்லலாம் சொல்லுவாங்களே, கல்யாணம் ஆகி போன புதுசில் எல்லாமே வேறு மாதிரி தான் இருந்துச்சு. நான் பண்ணுற விஷயமும் அவங்க வீட்டில் பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. அதனால அப்போ வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். பட் வந்து நம்ம அதை பெருசு பண்ணாமல் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல வந்து இருக்குது அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா எனக்குமே அந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. போனப்போ நான் வந்து இங்கே சென்னையில் இருக்கேன், அவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க. பட் அங்கே வந்து ஃபுல்லாக டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். சாப்பாட்டிலேருந்து நம்ம போடுற ட்ரெஸ்ஸிங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து வேறு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பட் அப்போ வந்து நான் எங்கள் மாமியார்கிட்ட சொன்னது ஒரே விஷயம் தான். எங்கள் மாமியார் ஒரு வேளை என்கிட்ட சொன்னால் நான் ஏதாவது தப்பாக நினச்சிப்பேனோன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயம், ஏன் இவ இப்படி பண்ணுறா, இது ஏன் இப்படி இருக்குது அப்படியெல்லாம் சில விஷயம் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் கூட தானே இருந்தேன், என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அப்போ நான் எங்கள் மாமியாரை கூப்பிட்டு சொன்ன விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான், அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னா நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கலம்மா, இதை நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக மாற்றிப்பேன். நீங்கள் அவர்கிட்ட சொல்லி சொல்கிறத விட நீங்கள் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு வந்து நீங்கள் எந்த விதத்தில் சொல்கிறீங்கன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் இனிமேல் நான் எந்த தப்பு பண்ணாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு விஷயமா சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன விஷயம்னாலும் எங்கள் மாமியார் ரொம்ப நாசுக்காக தான் சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் நிஜமாவே வில்லியெல்லாம் வந்து கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறது பிடிக்கல, இல்லை நான் ஒரு விஷயம் தப்பாக பண்ணுறேன் அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இல்லைம்மா அப்பா இருக்காரு, இந்த விஷயம் அப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி எங்கள் மாமனார் வச்சு சொல்லுவாங்க. ஓகே, இது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி மாற்றிப்பேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்து வீட்டில் நைட்டியெல்லாம் போட்டேன்னா ஷால்லாம் பெருசாக போட மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, நானும் அம்மா தங்கச்சி 3 பேர் தான். அதனால் எனக்கு அதை பற்றின ரொம்ப கான்ஷியஸான விஷயம்லாம் எதுவுமே வந்து இருக்காது. பட் ஊருக்கு போனப்போ நான் நைட்டி போட்டு நார்மலாக வந்து சுற்றிட்டு இருந்தேன். அவங்களுக்கு அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு போல இருக்குது. பட் அப்போது வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன விஷயம் என்னடா, அந்த பொண்ணு வந்து நைட்டி போட்டு அப்படியே இருக்குது, மேலே ஷால் கூட போடாமல் அப்படின்னு சொல்லி சொன்னதாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட சொன்னார். அப்போது எங்கள் மாமியார் கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், அம்மா எனக்கு நீங்கள் எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு போது மாமியார் வந்து சொன்னாங்க, இல்லைம்மா வீட்டில் அப்பா அண்ணாலாம் இருக்காங்க, அதனால நீ மேலே வந்து ஷால் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பட் இது வரைக்குமே நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். சில டைம் ஊருக்கெல்லாம் போனால் நைட்டி போடுறதே அவாய்ட் பண்ணிட்டு ஃபுல்லாகவே சாரியில் தான் இருப்பேன். ஏன்க்கா அவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சில விஷயம்லாம் நம்ம விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும். நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் தான் ஆகணும். இப்போது நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து உங்கள் அம்மா இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, என்னால் இப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு நான் வந்து சொல்லலாம். அதனால் அவரோட நிம்மதியும் கெட்டு போகும், மாமனார் மாமியாரோட நிம்மதியும் கெட்டு போகும். இதனால எங்களுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால நான் ஓகே, அவங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கலையா அதை மாற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்கள் என்னோட லைஃப்பில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அவங்களோட போய் இருக்க போகிறது ஒரு வாரமோ 10 நாளோ, அந்த 10 நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுல ஒரு தப்புமே கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்ம பசங்களை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து வளர்த்துருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும் அவங்க பசங்களை வளர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்களை எப்படி சொல்கிறோம்ல, நான் உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறேன், இதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அதே மாதிரி தான் அவங்களும் வளர்த்துருப்பாங்க அப்படின்றத நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மாமியாரோட சண்டை போடணும் அப்படின்ற தாட் வந்து வராது. நிஜமாவே உங்கள் மாமியார் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அவங்களோட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசுனீங்க அப்படின்னா அதெல்லாம் மாறிடும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. என்னோட லைஃப்பில் இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததில்லை. ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வருது அப்படின்னா உடனே எங்கள் மாமியார் கிட்ட, அம்மா நான் இதை தான் பண்ணேன், இதுதான் இதுதான் நடந்துச்சு அப்படின்றத கிளியர் வந்து பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் என் நாத்தனாரோடவும் இது வரைக்கும் பெருசாக அந்த மாதிரி ஆர்குமெண்ட்டோ சண்டை போட்டுக்கிட்டதோ வந்து கிடையவே கிடையாது. எங்கள் நாத்தனாருக்கு கண்டிப்பாக என்னை பற்றி தெரியும். அதனால ஃபஸ்ட்டு போகும்போது எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஸ்டார்டிங்கில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்போம். பட் போக போக நான் பண்ணுற விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க பண்ணுற விஷயம் எனக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் தான் ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்க முடியும். எங்கள் நாத்தனாருக்குமே இப்போ ஷாப்பிங் போயிருந்தோம். நான் வந்து அவங்களுக்கு ஒரு திங்ஸ் எடுக்கிறேன். ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடி போயிட்டு இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அவங்களுக்கு பேங்கிள் எடுக்கும்போது எனக்குமே சேர்த்து பேங்கிள் வந்து எடுக்கிறாங்க. அப்போது நான் வந்து சந்தியா இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது இன்னும் எங்களோட பாண்டிங் வந்து அதிகமாக தான் வந்து ஆகும். அதனால் நான் என்னோடய லைஃப்பில் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு எங்கள் நாத்தனார்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, அவங்க டெலிவரிலாம் முடிச்சுட்டு டெலிவரிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைம் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு சேலரியில் என்னோடய பர்த்டேக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி சாரீ எதாவது எடுத்துக்கோ அப்படின்னு. இந்த மாதிரி அவங்க எனக்கு பண்ணுற நல்ல நல்ல விஷயம் எல்லாமே என்னோடய மைண்டுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். ஏதாவது சின்னதாக நமக்கு தப்பாக படுற விஷயம்லாம் இருந்துச்சுன்னா அதை நான் மைண்டில் எடுத்துக்கவே மாட்டேன். எப்போவுமே என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், நீ உனக்கு வாங்குறத விட எங்கள் அம்மாவுக்கோ என் தங்கச்சிக்கோ வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ஆசையாக போய் வாங்குவேன். அதுதான் உண்மை. அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். சில பேர் சொல்லலாம், எங்கள் மாமியார் நாத்தனார்லாம் இப்படி கிடையாது, என் கூட சண்டை போடுவாங்க அப்படின்னா, எவ்வளோ கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட, அதாவது உங்கள் மாமனார் மாமியாரை உங்கள் நாத்தனாரை ஹாப்பியாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றத நான் முழுசாக நம்புவேன். ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு அப்பா அம்மாவை பிடிக்குமோ அதே அளவுக்கு நம்ம ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் எப்போவுமே ஞாபகத்தில் வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுமே பசங்களை வளர்க்குறோம். அந்த பசங்க வந்து நாளைக்கு பெருசானதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் பேச்சை கேட்டுட்டு நம்மள ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அது நமக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படின்றது இப்போ உங்கள் மாமியார் மாமனார் இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அதனால பெரியவங்க ஏதாவது ஒரு விஷயம் தப்பாகவே பேசினா கூட அவங்க பெரியவங்க தெரியாமல் பேசுகிறாங்க அப்படின்றத மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்க வயசாகிடுச்சு, இன்னும் எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. இருக்கிற வரைக்கும் மாமனார் மாமியாரை ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் என்னோடய நாத்தனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சீரும் தீபாவளி சீரும் கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். என்னால் நிறையெல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பட் என்னால் ஒரு 500 ரூபா முடியும், ஒரு 100 ரூபானா கூட என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், இன்றைக்கி வந்து பொங்கல் இருக்குது, அதனால அம்மா கிட்ட சொல்லி சந்தியா கிட்ட வந்து இந்த 100 ரூபாயை வந்து பொங்கல் காசாக கொடுத்துட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் இதை வந்து நான் சாகிற வரைக்குமே இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு வந்து என்னோடய மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம என்ன தான் வந்து நம்ம சம்பாரித்து செலவு பண்ணாலும் நம்ம அண்ணாவோ அக்காவோ தங்கச்சியோ நமக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்கும். பட் அது வந்து என்னோடய நாத்தனாருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட அவரே மறந்தாலும் நான் எப்போவுமே வந்து ஞாபகப்படுத்திடுவேன். சப்போஸ் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு சாரியோ கொஞ்சமாக பூ பழம் மஞ்சள் குங்குமம் ஏதாவது வச்சு என்னால் முடிஞ்சது ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ, சில நாள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற டைம்லலாம் வெறும் 100 ரூபா வந்து எங்கள் மாமியாருக்கு ஜிபே பண்ணிவிட்டு, அம்மா அந்த 100 ரூபாயை வந்து சந்தியா கிட்ட கொடுத்துருங்க, பொங்கல் காசு அவங்க அண்ணா கொடுத்தாருன்னு சொல்லி அப்படிலாம் நிறைய நாள் நான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாமே மனசார தான் வந்து பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எங்கள் அப்பா அம்மா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அவருக்கும் அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப முக்கியம்.
நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கன்னு இல்லை, அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்டோட அப்பா அம்மாவும் அவங்களே அப்படி தான் வந்து வளர்த்துருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறோம், இப்போ நாங்களுமே சம்பாதிக்கிறோம். பட் எங்கள் மாமனார் மாமியாருக்கு செலவுக்கெல்லாம் காசு கொடுக்குறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நாங்கள் சம்பாதிக்கிறது எங்களோட செலவுக்கே வந்து சரியாக இருக்குது. பட் அது அவங்களை எதிரும் வந்து பார்க்கறது வந்து கிடையாது. அதனால் நாங்கள் போகும்போது எங்கள் கையில் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து அனுப்புவாங்க. நாங்களுமே எங்களால் முடியும் போது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, அம்மா நீங்கள் இதை வச்சு தான் ஆகணும் புடிங்க, இது நான் வந்து நாங்கள் கஷ்டம்லாம் படலை நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தா தான் அந்த காசையுமே வந்து வாங்குவாங்க. அதனால் வயசானவங்க பெரியவங்க எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட காசு பணமாக கண்டிப்பாக இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணம் காசு கொடுக்கறத தாண்டி அன்பாக ஒரு வார்த்தை பேசினாலே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்னோடய லைஃப்பில் இன்னும் சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன். கல்யாணம் ஆனப்போ எப்படி எங்கள் மாமியார்கிட்ட காலையில் ஃபோன் பண்ணி அம்மா என்ன பண்ணுறீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறனோ அதே மாதிரி தான் இத்தனை வருஷம் ஆயும் கேட்குறேன். அதே மாதிரி எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எங்கள் நாத்தனாருக்கு ஒரு ஃபோன் பண்ணி, சந்தியா ஸ்கூல்லேருந்து வந்துட்டியா, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, வேலையெல்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்னு வாரத்தில் ஒரு 2 நாளாவது கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி பேசிடுவேன். ஏன் நான் தான் கால் பண்ணணுமா, அவங்க பண்ண மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் அவங்கக்கிட்டலாம் ஈகோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இந்த ஒரு பாண்டிங் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எங்கள் மாமியார்கிட்ட இப்போவுமே காலையில் நைட்டு 2 டைமுமே வந்து பேசிட்டு தான் இருப்பேன். இவரே வந்து சொல்லுவார், நான் மறந்துடுறேன் ஆனால் நீ கரெக்டாக கால் பண்ணி பேசிடுற. எனக்கு கான்ஷியஸாகவே வந்து இருக்கும், அவங்க வந்து கூட நம்ம கூட இல்லை, பட் வந்து நம்ம பையன் இல்லை மருமக இல்லை அப்படின்ற ஃபீல் அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நானே கால் பண்ணி, அம்மா காலையில் இது சமைச்சேன், வீட்டில் இது நடந்துச்சு, இப்படி இருந்துச்சு அப்படின்றத நானே தான் வாலண்டரியாக கால் பண்ணி சொல்லுவேன். அதே மாதிரி நைட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டோமா, இது நடந்துச்சு, அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டார், தம்பி இது பண்ணுறான், டியூஷன் போயிருக்கான், இந்த மாதிரி எல்லா அப்டேட்ஸுமே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா ஊருக்கு போய் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைம் வந்து எங்களுக்கும் இல்லை, அவங்களால வந்து அங்கேருந்து வந்து இங்கே இருக்கவும் முடியாது. ஏன்னா அங்கே அவங்க இவ்வளோ நாளாக வந்து இருந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால வருவாங்க எப்போவாவது 2 months ஒன்ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் வந்து நம்மளோட இருப்பாங்க. எங்களுக்குமே வேலை இருக்கிறதுனால எங்களால் அங்கே போய் இருக்கிறதில்ல, இருக்க முடியறதில்ல. பட் அவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கும். இன்னும் நிறைய சம்பாதிக்கணும். அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி என்னென்னா, என் பசங்க நல்லா இருக்காங்க, என் மருமக நல்லா இருக்கா, என் மருமக என் பையனை நல்லா பார்த்துக்கிறா, அதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து தேவை. என் பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்கிறா, குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கிறா அப்படின்றது அவங்களுக்கு அதிகபட்சமாக நான் கொடுக்குற ஒரு சந்தோஷமாக இருக்கும். என் வீட்டுக்கு வந்தப்போ கூட அவங்களுக்கு எந்த வேலையும் அவங்கள பார்க்க விடக்கூடாதுன்னு ரொம்ப கான்ஷியஸாக எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அதே மாதிரி எங்கள் மாமியாருமே நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா என்னை எந்த வேலையுமே பண்ண விட மாட்டாங்க. சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே அவங்க தான் வந்து செய்வாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு வேளை நம்ம சமைக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதோ அப்படின்றதுனால நான் ஒதுங்கி ஒதுங்கி இருப்பேன். பட் இப்போல்லாம் நம்ம வீட்டுக்கு 2 தடவையாக வரும்போதும் நான் தான் சமைச்சு கொடுக்குறேன். என்னோட சமையல் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால கண்டிப்பாக இனிமேல் எப்போ ஊருக்கு போனாலும் நம்ம தான் சமைக்கணும், எல்லா வேலையும் அவங்கள உட்கார வச்சு நம்ம தான் செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன்.
எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் இது வரைக்கும் எந்த சண்டையும் எங்களுக்குள்ளே வந்து வந்தது கிடையாது. இதே மாதிரி தான் என்னோடய லைஃப்பை நான் கண்டினியூ பண்ணுவேன். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு விஷயம், ஆமாம்ல அக்கா சொன்ன விஷயம் சரியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி இது உங்களோட லைஃப்பை இன்னும் ஹாப்பியாக ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது ஷாப்பிங் vlog தான், இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட டவுட்டாக இருந்தது இதுதான். நான் என்னோடய லைஃப்பில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி என்னோடய லைஃப்பை நான் ரொம்ப ஹாப்பியாக வந்து கொண்டு போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களுமே உங்கள் ஹஸ்பண்டோட ஃபேமிலியாக உங்கள் ஃபேமிலியாக நினைங்க. சொல்லும்போது ஈஸியாக தான் இருக்கும், பட் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலுமே ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி இன்னும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து இருக்கும். இது அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் அவங்களே தப்பு பண்ணதாக கூட இருக்கட்டும், ஒரு கால் பண்ணி சாரிம்மா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சாரி கேட்குறதுல நம்ம ஒன்றுமே வந்து குறைஞ்சிடவே மாட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாமனார் மாமியாரை ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. உங்களோட பெற்றவங்களையும் ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம பசங்க நம்மளை பார்த்துப்பாங்களான்றதை தாண்டி நம்ம இந்த மாதிரி வந்து ஐயோ நம்மளை பார்த்துக்கலையே அப்படின்னு கவலைப்படுவோம்ல, அது மாதிரி நம்ம மாமனார் மாமியாரை கவலைப்பட வைக்காதீங்க. அவங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம அடுத்தடுத்த லெவல் வந்து போவோம் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. நான் இந்த விஷயங்கள்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். போகிற சரவணால இந்த மாதிரி அழகான குட்டி குட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இதையுமே உங்களோட வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். Thank you so much. Love you all. டெய்லியுமே இனிமேல் vlog வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதை முழுசாக நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் எல்லாரோட கமெண்ட்ஸையும் படிச்சுட்டு கண்டிப்பாக ரிப்ளை வந்து கொடுப்பேன். கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக வந்து கொடுப்பேன். அதனால் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இல்லைக்கா நீங்கள் சொன்னதில் இது தப்பு இது சரி அப்படின்னு உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நானுமே ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். பட் பெரியவங்களோட ஈகோ வந்து வேண்டாம். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுக்கறதுனால எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம பண்ணுறதுல எந்த தப்புமே இல்லை. நம்மளை பார்த்து தான் நம்மளோட பசங்களுமே வந்து வளருவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு என்ன கமெண்ட் வரும் அப்படின்றத நானும் ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.